கடவுள் புரிந்து கொண்ட ஒரு மனிதன், இந்த உலகம் இந்த சமூகம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு மனிதன் நான். நான் வந்து கட்சி ஆரம்பித்தேன். என்னால் மட்டுமே செயல்பட முடியாது அப்படின்றதுக்காக வேண்டி ஒரு எட்டு பேர் கொண்ட குழுவோட சேர்ந்து சேர்ந்து ஆரம்பித்தேன். பட் எல்லா நண்பர்களுக்கும் அதில் வந்து ஆர்வம் இல்லை போல். சில பேர் அவங்கவுங்கள வந்து விலகி போயிட்டாங்க. எல்லோரும் பணம் கொடுத்தாங்க, பணம் கொடுத்து தான் ஆரம்பித்தோம். ஆனால் இங்கே அரசியல் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விளம்பரமான மனிதர் மட்டும்தான் கட்சி நடத்த முடியுன்ற மாதிரி தான் இருக்குது. தெரியல. நான் வந்து எல்லாருக்கும் உதவணுன்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த கட்சி ஆரம்பித்தேன். எல்லாருக்கும் உதவ முடியாமல் தவிக்கவும் செய்கிறேன். உங்களுக்கு எனக்கு உதவி செய்ய முடியும், என்னோடு நீங்கள் சேர்ந்து பயணிக்க முடியும், இந்த இந்த நாட்டை, இந்த உலகத்தை, இந்த மக்களை எல்லாருமே வளமையாக வாழ வைக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கிறவங்களாம் என்ன கூட வரலாம். நான் அதுக்கு தான் இதை செய்யவும் செய்கிறேன். இது இன்றைக்கி நீங்கள் லைவை நீங்கள் பார்க்கலனா கூட நாளைக்கு பார்த்துக்கலாம். நான் டெய்லியுமே லைவில் வரலான்னு பார்க்குறேன். கட்சியை எப்படியெல்லாம் வளர்க்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் ஆராய்ச்சி பண்ணி எல்லாம் செஞ்சேன். ஆனால் மக்கள் மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் காசு கொடுத்துட்டா போதும், அந்த நேரத்துக்கு பசிக்கு சோறு போட்டால் போதும், கொடி பிடிச்சின்னு வெயிலில் நிற்கலாம் அப்படின்னு. யாரோ ஒரு மனிதர் பார்க்க முடியாத ஒரு மனிதருக்காக வேண்டி ரோட்டில் கடுகடுக்க நிற்கிறது அப்படின்றது இன்றைக்கி எல்லா மனிதர்களுக்குமே சாத்தியமாச்சு. அன்னைக்கு மனிதனும் அப்படி தான் இருந்தான். ஒரு ராஜாவுக்காக பின்னாடி போய் வெட்டுறது குத்துறதுன்ற மாதிரிலாம் இருந்தான். இன்றைக்கும் மனிதன் அப்படி தான் இருக்கிறான். ஏதோ கட்சி கொள்கையில் அவனுக்கு புரிஞ்சிட்ட மாதிரியும் அப்படியும் கூட்டமாகவும் போய் நிற்கிறான். இல்லை யாரோ ஒரு தலைவரை ஆதரிக்கிறது மட்டுமே வேலையாக இருக்கிறான். அதை மாதிரி இல்லாமல் புதுசாக ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த கட்சியை வளர்க்கலான்னு பார்க்குறேன். இது ஒரு அறிமுகமாக மட்டும்தான் இப்போ பேசுகிறேன். தொடர்ந்து பேச பார்க்குறேன். கட்சியை வளர்க்கறதுக்கு தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு, ஆதரவு தரக்கூடிய ஆளுங்க இருக்கிறதுக்கு, இல்லை இந்த இந்த நாட்டுக்கு தொண்டு செய்யணும்னு நினைக்கிறவங்க, தன்னளவில் முழுமை பெற்றுட்டு போதும் நம்ம வாழ்ந்துன்னு இருக்கிறோம், பித்தியார வாழ வைக்கலாம்னு நினைக்கிறவங்கெல்லாம் என் கட்சியில் சேரலாம், எனக்கு ஆலோசனை கொடுக்கலாம். இந்த வீடியோ வந்துட்டு பிறகு கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் எனக்காக வந்து உங்கள் கருத்துக்களை எழுதலாம். முடிந்த அளவுக்கு உதவி செய்ய பார்க்குறேன், நானும் புரிஞ்சிக்க பார்க்குறேன். இந்த நாட்டை வளமாக்கிறதுக்கான முயற்சி தான் இது. அப்படி தான் இந்த முன்னெடுப்பு. இன்னைக்கு வந்து சும்மா அறிமுகம் இருந்தாலும் சும்மா பேசுகிறேன், நாளைக்கு நிறைய பேசுகிறேன். மனித மனம் எப்படி இருக்குது, கட்சி எப்படி இருக்குது, அரசியல்னா என்ன, அரசியல் எப்படி வழி நடத்தலை, எப்படி நடத்தியிருக்கலாம், இன்னும் எப்படி நம்ம மல் நல்லா இருக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இது எதிர்ப்பு அரசியலோ, பொறாம அரசியலோ, வெறுப்பு அரசியலோ இல்லை. யாரோ வெறுப்பேற்றுறதுக்காகவோ, ஏதோ ஒரு மனிதனை தரம் தாத்துறதுக்காகவோ, ஏதோ ஒரு அமைப்பை அல்லது கட்சியை தரம் தாத்துறதுக்கோ இந்த கட்சி இல்லை.
ஆனால் தினமும் பேசுகிறேன், பார்க்கலாம். நீங்களும் உங்கள் கமெண்ட்லாம் போடுங்க. லைவில் போகும்போது கமெண்ட் இருக்காமல் இருக்காமல் போய்டும். அதனால் மீண்டும் கூட நீங்கள் அந்த கமெண்ட்டை போடுங்க, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நான் ஃபோன் நம்பர் தரேன், இதுக்கான கட்சிக்கான ஃபோன் நம்பர் இருக்குது, இதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நீங்கள் கால் பண்ணி பேசலாம். அதுக்காக ஒரு ஆள் வச்சுருக்கிறேன். நம்ம சேர்ந்து பயணிப்போம், எல்லாருக்கும் உதவி செய்வோம். ரியாஸ்க்கு வணக்கம். பாலாஜி, அட்ரஸ் சென்னை. எனக்கு your life சொல்லுங்கள். முஸ்லீம் ஐஃபோன். பானுமதி பார்க்குறாங்க. பாலாஜி அட்ரஸ் சென்னை. எனக்கு லைஃப் சொல்லுங்கள். முஸ்லீம் பொண்ணை மேரேஜ் பண்ணா முஸ்லீமு இந்து கிறிஸ்தவங்களாம் இல்லை, அந்த புள்ளக்கிட்ட தான் நீங்கள் பேசணும். இன்னும் மற்றவங்க எப்படி லைஃப் சொல்ல முடியும்? உங்கள் வாழ்க்கை இல்லையா? சரி, இந்த அரசியல் கட்சிக்கான ஆலோசனைகளை நீங்கள் எனக்கு கொடுங்க. நான் மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் பேசுகிறேன். இது வெறும் அறிமுகம் மட்டும்தான். நாளைக்கு இன்னும் தெளிவாக பேசுகிறேன். லைவ் சாட்டுக்கு கூட நம்ம ஏற்பாடு பண்ணி எல்லோரும் பேசுவோம். இந்த சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது அரசியல் கட்சியில் திருப்தியார வாழ வைக்கணுன்ற நோக்கம் உள்ளவங்க இந்த சேனலை நீங்கள் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு திரும்பவும் பேசுகிறேன். எப்போதும் ஒம்பதுலேருந்து ஒம்பதரைக்குள்ளே வர பார்க்குறேன். ஒரு ப முப்பது நிமிஷம் டைமில் எப்போ வருவேன். வந்துட்டு எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் பேசலாம். நாளைக்கு நான் பேசுகிறேன் நிறைய. இன்னைக்கு ஒரு அறிமுகம் மட்டும்தான். நன்றி. கடவுள் நம்மளை நல்லா வச்சுருக்கட்டும்.